விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி 34. மணிமான் கதை. உவிசபுரம் என்ற பட்டணத்தை கிரகபுஜன் என்ற ஒரு மகாராஜன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மணி இயக்கிசை என்று அழகில் நிகரற்றவளான ஒரு குமாரி இருந்தாள். அவளை அறிவில் நிகரற்றவனும் சகலவிதமான வித்தைகளிலும் தேர்ச்சி பெற்றவனுமான ஒருவனுக்கே விவாகம் செய்து கொடுக்க வேண்டுமென்று வேந்தன் எண்ணி இருந்தான். அப்போது சகல கல்விகளிலும் கலைகளிலும் தேர்ந்த மணிமான் என்ற அரசன் ஒருவன் அறிவில் நிகரற்றவனான தான் அழகில் நிகரற்றவளான ஒருத்தியை அடைய வேண்டும் என நிச்சயித்து கிரகபுஜ மன்னனின் குமாரியை தனக்கு கல்யாணம் செய்து கொடுக்கும்படி கேட்டான். கிரகபுஜ மன்னனும் அவனுடைய வித்தைகளை எல்லாம் பரிசோதித்து பார்த்து தனக்கு திருப்திகரமாயிருக்கவே தன் குமாரத்தியை அவனுக்கு மணம் முடித்து கொடுத்தான். மணிமான் மன்னன் தன் புது மனைவியை அழைத்து கொண்டு தன் ராஜ்யம் போய் சேர்ந்தான். தம்பதிகள் இருவரும் சுகமாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். ஆனால் ஓர் அறிவாளியும் ஓர் அழகான பெண்ணும் அதிக காலம் மனம் ஒன்றி வாழ முடியுமா? ஒரு நாள் அவர்கள் படுத்திருந்த மஞ்சத்தின் கீழே எறும்பு கூட்டங்கள் சாரி சாரியாக போய்க் கொண்டிருந்தன. அவற்றில் முன்னே சென்ற எறும்புகளில் சில மேல் செல்லாமல் நின்றதை கண்ட மற்ற எறும்புகள் அவைகளை கூப்பிட்டு, ஏன் நிற்கிறீர்கள் என்று கேட்டன. அதற்கு அவை மேற்செல்ல கட்டிலில் இடமில்லை என்றன. அப்போது பின்னால் இருந்த எறும்புகள், அப்படியானால் கட்டிலை தூக்கி எறிந்துவிட்டு போகிறது தானே என்றதும், முன் இருந்தவை மன்னனும் மகிஷியும் கட்டிலில் நித்திரை கொள்ளும் போது அவ்வாறு செய்வது தோஷமாயிற்றே என்று சொல்லின. அரை தூக்கத்திலிருந்த மணிமான் மன்னனுக்கு மிருக பாஷை தெரிந்த மன்னனுக்கு எறும்புகளின் பாஷையும் தெரியுமாகையால் அவற்றின் பேச்சை கேட்கையில் ஆச்சரியப்பட்டு கலகலவென சிரித்தான். அப்போது பேரழகியான அவன் மனைவி கண் விழித்து, ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டான். அவள் வினவியதை கேட்டு அவ்வெறும்புகள் அரசனை தங்கள் பாஷையில் கூப்பிட்டு, ராஜனே, நாங்கள் பேசிய வார்த்தைகளை நீர் யாரிடமாவது சொன்னால் உமது சிரம் வெடித்து போகும் என்றன. அதை கேட்டு அவன் தன் மனைவியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கையில், ஏன் சிரித்தீர்கள் என்று நச்சரித்து கொண்டே இருந்த அவள் மறுபடியும் அவனை பார்த்து, நான் கேட்டதற்கு ஏன் ஒன்றும் சொல்லவில்லை? என்மேல் தயவில்லை போலிருக்கிறது. அப்படியானால் நான் உயிர் விடுகிறேன் என்றாள். இதற்கென்ன செய்வது என்று யோசித்த அரசன் மனைவியை பார்த்து, கண்ணே, உன் கேள்விக்கு பதில் சொன்னால் என் சிரம் வெடித்து போகும். ஆகையால் நாளைக்கு மயானத்துக்கு சென்று அங்கே கட்டையை அடுக்கி அதன் மீது படுத்துக்கொண்டே சொல்கிறேன். உடனே என் தலை வெடிக்கும். நீ வரட்டியால் என் உடலை மூடி கொல்லி வைத்து விடு என்றான். அதை நம்பாத அவள், அதையும் தான் பார்த்து விடுவோமே என்றாள். அதன்படியே மறுநாள் மயானத்தில் கட்டையை அடுக்கி குவித்து அரசன் அதன் மீது படுத்துக்கொண்டு மனைவியை அழைத்தான். அவளிடம் எறும்புகள் பேசியதை சொல்ல போகும் தருணத்தில் ஆணும் பெண்ணுமாக இரண்டு ஆடுகள் அவனுக்கு அருகாமையில் நின்று தர்க்கமிட்டுக் கொண்டிருந்தன. பெண் ஆடு ஆண் ஆட்டை பார்த்து, அதோ இருக்கும் கிணற்றில் முளைத்துள்ள புல்லை எனக்கு பிடுங்கிக் கொடு என்றது. அதற்கு ஆண் ஆடு, நீ என் கிட்ட வராதே, புல்லை பிடுங்க போய் கிணற்றில் விழ சொல்கிறாயா? பெண் புத்தி கேட்டு நடப்பதற்கு எனக்கு என்ன பைத்தியமா என்று சொல்லிவிட்டு பெண் ஆட்டை விட்டுவிட்டு போய்விட்டது. இதை கேட்ட அரசன் திடுக்கிட்டு எழுந்து தன் மனைவியை பார்த்து, என்னை கொல்ல நினைத்த பாதகி, இனி நீ என் முகத்தில் விழியாதே என்று சொல்லிவிட்டு பட்டணம் போய் வேறு ஒருத்தியை கல்யாணம் செய்து கொண்டான். இவ்விதம் கதையை சொல்லி முடித்த வேதாளம், ஆட்டுக்கிடா அறிஞன் இவ்விருவரில் யார் அதிக புத்திசாலி சொல்லுமையா ராஜனே என்று கேட்டது. இதற்கு விக்ரமாதித்த மகாராஜன், ஆடாக இருந்த போதிலும் பெண் புத்தி கேளாதிருந்தமையால் அதுவே அதிக புத்திசாலி என்று விடை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு மறுபடியும் முருங்க மரத்தில் ஏறிக்கொண்டது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் jagathese ஆடியோ புக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.